Hello friends, Indian எக்கனாமிக்ஸில் நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ RBI வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாமே நான் கவர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? இது பார்த்தாவே போதும், இது வந்து எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டாலும் நீங்கள் எழுதிட முடியும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்பிஐயோட ஹிஸ்ட்ரி பற்றி பார்த்தலாம், சரிங்களா? எப்படி பேங்க் இந்த பேங்க் வந்து உருவாச்சு அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தலாம் நம்ம. ஸோ முதல் பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த பேங்க் எப்போ வந்து செயல்பட ஆரம்பிக்குது அப்படின்னா April first nineteen thirty five வந்து ஆரம்பிக்குதுங்க. டேட் ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக டேட்டோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? April first nineteen thirty five இந்த பேங்க் வந்து செயல்பட்டு இருக்குது. இந்த பேங்க் வரதுக்கு முக்கியமான இருந்த சட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Reserve Bank of India Act nineteen thirty four, சரிங்களா? இந்த சட்டம் இன்னும் செயல்பாட்டில் நமக்கு இருக்குது, சரிங்களா? இன்னும் என்னங்க இந்த சட்டம் வந்து என்ஃபோர்ஸ் இருக்குது. RBI கிடைக்கக்கூடிய பெரும்பாலான பவர்ஸ் வந்து என்னங்க இந்த சட்டத்தின் மூலியமாக தான் இன்னும் கிடைச்சிட்டு இருக்கு, சரியா? ஸோ கண்டிப்பாக இந்த சட்டத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது யாருடைய ரெக்கமெண்டேஷன் படி இந்த RBI வந்து உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஹில்டன் யங் அப்படிங்கிற தலைமையில் உருவாக்கப்பட்ட Royal Commission on Indian Currency and Finance அவருடைய ரெக்கமெண்டேஷன் படி என்ன பண்ணுறாங்க, இந்த RBI பேங்க் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. இந்த கமிஷன் போடப்பட்டது அப்படிங்கிற நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் போடப்பட்டுச்சு, சரிங்களா? இதையும் தெரிஞ்சு வச்சுங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பல நம்ம கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த கமிஷனோட பேர் தெரிஞ்சு வச்சுங்க, இந்தியன் கரன்சி அண்ட் ஃபைனான்ஸ் அப்படிங்கிற கமிஷன், சரிங்களா? Royal Commission on Indian Currency and Finance அப்படிங்கிற. ஸோ இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவருடைய பேர் தெரிஞ்சுக்கங்க, அதேமாதிரி நீங்கள் இயரையும் தெரிஞ்சுக்கங்க. இது எல்லாமே முக்கியமான ஃபேக்ட்ஸு பார்த்துக்குங்க, சரிங்களா? RBI என்னங்க இந்தியாவுடைய சென்ட்ரல் பேங்காக இருக்குது இல்லையா? ஸோ எல்லா பேங்க்கும் என்னங்க RBI கீழே தான் வந்து வருது. ஸோ சென்ட்ரல் பேங்க் அப்படின்னு நம்ம RBI சொல்கிறோம். So mother of central bank என்ன அது தெரிஞ்சு வச்சுங்க, சரிங்களா? ஸோ எல்லா சென்ட்ரல் பேங்க்குக்கும் மதர் பேங்க் என்னன்னா பேங்க் ஆஃப் இங்கிலாந்து, சரிங்களா? இந்த பாயிண்ட் மென்ஷன் பண்ண விட்டுட்டேன், பட் பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? பேங்க் ஆஃப் இங்கிலாந்து தான் பார்த்தீங்கன்னா எல்லா சென்ட்ரல் பேங்க்கும் மதர் பேங்காக இருக்குது, சரிங்களா? ஸோ இது எப்போ உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா சிக்ஸ்டீன் நைன்டி ஃபோர். சென்ட்ரல் பேங்க்கில் மதர் பேங்க் எது இருக்குங்க, பேங்க் ஆஃப் இங்கிலாந்து இருக்குது. அது உருவாக்கப்படுது அப்படிங்கிறது சிக்ஸ்டீன் நைன்டி ஃபோர் உருவாக்கப்பட்டுச்சு. ஸோ ஜஸ்ட் அந்த ஒவ்வொரு பாயிண்ட்டையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய மூலதனம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடிங்க, சரிங்களா? ஸோ RBI பேங்க் வந்து உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது அஞ்சு கோடி முதலீட்டில் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. ஷேர்ஸை வந்து கொடுத்தாங்க, சரிங்களா? அந்த ஷேருடைய வேல்யூ எவ்வளோ பார்த்தீங்கன்னா நூறுரூவாங்க, சரிங்களா? ஒரு ஷேருடைய வேல்யூ அப்படிங்கிறது நூறுரூவா இருந்துச்சு. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ கொஸ்டின்ஸ் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணுங்க, சரிங்களா? சப்போஸ் RBI பேங்க் தொடங்கப்பட்ட போது ஷேர் வேல்யூ எவ்வளோவா இருந்துச்சு, ஒரு ஷேர் வேல்யூ கேட்டாங்கன்னா நூறுரூவாயாக இருந்துச்சு. சப்போஸ் மூலதனம் வந்து எவ்வளோவா இருந்துச்சுன்னா அஞ்சு கோடியாக இருந்துச்சு, சரிங்களா? ஸோ ரெண்டுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹெட் குவார்டர்ஸ் வந்து ஆரம்பத்தில் வந்து கல்கத்தாவில் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து நைன்டீன் தேர்ட்டி செவனில் வந்து என்ன மும்பைக்கு மாற்றினாங்க, சரிங்களா? இந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், ஸோ கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுங்க, சரிங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மும்பை இன்னமும் நமக்கு ஃபைனான்ஸ் கேபிட்டலாக இருக்குது. ஸோ இந்தியாவுடைய பொருளாதார தலைநகரம் வந்து எதுங்க? மும்பையாக நமக்கு இருக்குது. ஓகே, ஸோ அந்த பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒன்று, இந்த பேங்க் வந்து எப்போ வந்து நேஷனலைஸ் செய்யப்பட்டுச்சு அப்படின்னா January first nineteen forty nine. சரிங்களா? ஏன்னா இந்த பேங்க் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பேங்காக தான் உருவாக்கப்பட்டுச்சு. சரிங்களா? ஆர்பிஐ வந்து நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு ப்ரைவேட் பேங்காக உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் அதை பார்த்தீங்கன்னா இதுக்கு ஷேர்ஸ்லாம் வந்து கொடுத்து மற்றவங்க வந்து அதை வந்து வச்சுருந்தாங்க அந்த ஷேர்ஸ் உங்களுக்கு. ஓகே, பட் இப்போ என்ன பண்ணுறாங்க அரசுங்க, நம்ம சுதந்திரம் அப்புறமாக இது தேசியமயமாக்கப்படுது. ஸோ முழுக்க முழுக்க என்னங்க அரசு தான் இந்த பேங்க்கை வந்து இப்போ வந்து ஓன் பண்ணுறாங்க. சரிங்களா? இது எப்போ இந்த நேஷனலைஸ் பண்ணப்படுச்சுன்னா January first nineteen forty nine. சரியா? ஸோ கண்டிப்பாக கிளியராக டேட்டா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் வந்து மற்ற சில நாடுகளுக்கும் வந்து சென்ட்ரல் பேங்காக இருந்துச்சுங்க. சரிங்களா? அது என்ன நாடு அப்படின்னா பர்மா வந்து பாகிஸ்தான், இவங்க ரெண்டு பேத்துக்கு இது வந்து மைய வங்கியாக செயல்பட்டுச்சு. ஸோ எந்த காலகட்டம் அப்படின்னு ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? ஸோ பர்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலேருந்து நைன்டீன் தேர்ட்டி செவனில் பிரிக்கப்படுது. சரிங்களா? நம்ம வந்து government of India nineteen thirty five பண்ணுறாங்க, நமக்கு நைன்டீன் தேர்ட்டி செவனில் வந்து இந்தியன் யூனியன்லேருந்து பர்மா வந்து பிரிக்கப்படுதுங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி செவன் வரைக்கும், சரிங்களா, ஏப்ரல் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்பிஐ வந்து என்னங்க பர்மாக்கான சென்ட்ரல் பேங்காக செயல்பட்டு இருந்துச்சு. சரியா? ஸோ அந்த பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து என்னங்க பாகிஸ்தான். சரிங்களா? ஸோ பாகிஸ்தான் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் ஜூன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது சென்ட்ரல் பேங்காக செயல்பட்டுச்சுங்க. சரியா? ஸோ ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு மட்டும் இல்லாமல் பர்மா, பாகிஸ்தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு மத்திய வங்கியாக செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிற பாயிண்ட்டை ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய ஸ்ட்ரக்சர் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆர்கனைசேஷனுடைய ஸ்ட்ரக்சர் வந்து பார்க்க போகிறோம். அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நான் சொல்கிறேன், அதே பார்த்தா போகிறோம். ஏன்னா பெரிய ஸ்ட்ரக்சராக இருக்கும், அவ்வளோ தேவையில்லை நமக்கு. ஸோ முக்கியமான ஒரே கீ பாயிண்ட் தான் இருக்குது, அது மாதிரி நான் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த ஆர்பிஐ வந்து முழுக்க முழுக்க வந்து செயல்படுத்துறது யார் அப்படின்னா ஒரு கவர்னிங் பாடி இருக்குங்க. சரிங்களா? சென்ட்ரல் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் சொல்கிறாங்க, ஒரு கவர்னிங் பாடி அது. சரிங்களா? அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த ஆர்பிஐயை முழுவதுமாக செயல்படுத்துறாங்க அல்லது இயக்குறாங்கன்னு நம்ம சொல்லலாம். சரியா? ஸோ என்னங்க சென்ட்ரல் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்னு சொல்கிறாங்க அவங்க, இயக்குநர்கள். சரிங்களா? இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ஆர்பிஐ பேங்குடைய கவர்னன்ஸ் வந்து பார்த்துக்கிறாங்க. இந்த டேரக்டர்ஸுடைய பதவி காலம் அப்படிங்கிறது நாலு ஆண்டுகள்னு சொல்லப்படுதுங்க. ஃபோர் இயர்ஸ் என்னங்க இந்த டேரக்டர்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணப்படுவாங்க. இது வந்து எனக்கு எக்ஸாக்டாக ஃபோர் இயர்ஸ் கிடையாது. சப்போஸ் கவர்மெண்ட் நினச்சா அதை அதிகப்படுத்தலாம், அது கம் கம்மியாக வச்சுக்கலாம். ஏன்னா அது கான்ஸ்டியூஷன் கீழே உருவா கிடையாது இல்லையா? ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபிக்ஸடாக ஃபோர் இயர்ஸ் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ த்ரீ இயர்ஸாகவும் இருக்கலாம், செவன் இயர்ஸாக இருக்கலாம், எனக்கு மோஸ்ட்லி எனக்கு ஃபோர் இயர்ஸ் இருக்கும். ஓகே, ஜஸ்ட் அந்த பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது ஸ்ட்ரக்சர் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்குங்க. சரிங்களா? ஸோ அந்த சென்ட்ரல் டேரக்டர் போர்டுன்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிக்கப்படுங்க, ரெண்டு விதமாக பிரிக்கப்படும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் மெம்பர்ஸ் அப்படிங்கிறது. இந்த இயக்குனர் குழு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் மெம்பர்ஸ் இருப்பாங்க, அதிகாரப்பூர்வ உறுப்பினர்கள் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் அஃபிஷியல் மெம்பர்ஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு குரூப் வந்து என்னங்க இந்த டேரக்டர்ஸ் போர்டில் வந்து இருப்பாங்க. சரிங்களா? இந்த அஃபிஷியல் மெம்பர்ஸ் வந்து யார் இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா கவர்னர் இருப்பார், ஆர்பிஐயோட கவர்னர்.
சரிங்களா? ஆர்பிஐ கவர்னர் வந்து அதில் வந்து ஒருத்தர் இருப்பார். அது போக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நாலு துணை ஆளுநர்கள் இருப்பாங்க, டெப்டி கவர்னர்ஸ் ஃபோர். சரிங்களா? ஆர்பிஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு டெப்டி கவர்னர்ஸ் வந்து நீங்கள் இருப்பாங்க. நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸில் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நாலு பேர் யார் அப்படிங்கிறது. சரியா? ஸோ ஆர்பிஐ கவர்னரையும் பார்த்து வச்சுங்க, டெப்டி கவர்னரையும் பார்த்து வச்சுங்க. சில சமயம் கொஸ்டின்ஸில் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸில் டெப்டி கவர்னர்ஸையும் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நாலு பேர்த்தையும் பேரையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது போக பார்த்தீங்கன்னா அந்த நான் ஆஃபீஸியல் மெம்பர்ஸ் யார் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா டென் டேரக்டர்ஸ் வந்து இருப்பாங்க மற்ற ஃபீல்ட்லேருந்து வந்து. சரிங்களா? பத்து இயக்குநர்கள் வந்து வெவ்வேறு ஃபீல்டுலேருந்து வந்து இதில் வந்து இருப்பாங்க. ஓகே, அது போக பார்த்தீங்கன்னா ரெண்டு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. சரிங்களா? அரசனுடைய சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்டுடைய இரண்டு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்பிஐ உடைய லோக்கல் பாடிஸ் வந்து ஒரு நாலு இடத்துல இருக்குங்க. சரிங்களா? So north south east west பிரித்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்பிஐ ஒரு நாலு லோக்கல் பாடிஸ் இருக்குது. அதனுடைய டேரக்டர்ஸும் நீங்கள் இதில் வந்து மெம்பராக இருப்பாங்க. சரியா? இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ இயக்கக்கூடிய குழு அப்படிங்கிறது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ கொஸ்டின்ஸ் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எத்தனை டெப்டி கவர்னர்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ அது பார்த்து வச்சுங்க. சரிங்களா? Not more than four deputy governors. சரிங்களா? நாலு பேத்துக்கு மேலே இருக்கா சொல்கிறாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நாலு பேர் தான் இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு கீழே வந்து எப்பவுமே இருந்தது கிடையாது. ஸோ அது வந்து நீங்கள் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நான் ஆஃபீஸர் மெம்பர்ஸ் வந்து யார் இருக்கணும் அப்படின்னு பார்த்து வச்சுங்க. வேரியஸ் ஃபீல்டுலேருந்து பத்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் ரெண்டு பேர் இருக்கணும். அது போக அங்கே லோக்கல் பாடி ஆர்பிஐயோட லோக்கல் பாடி வந்து நாலு பேர் இருக்கணும் அப்படிங்கிறது. சரியா? ஜஸ்ட் அந்த பாயிண்ட் நான் சரிங்களா? ஸ்ட்ரக்சருக்கு இதே போதுமான நமக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர்ஸ் பற்றி பார்த்து வச்சுக்கலாங்க. சரிங்களா? இது வந்து ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ கவர்னர்ஸ் வந்து பார்த்து வச்சுக்கலாம் ஆர்பிஐ கவர்னர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு கவர்னர் யார் ஆர்பிஐக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் உருவாக்காங்க இல்லையா? ஸோ அப்போ இருந்து ஃபஸ்ட்டு கவர்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓஸ் பர்னன் ஸ்மித் அப்படிங்கிறது. சரிங்களா? ஓஸ் பர்னன் ஸ்மித் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கவர்னர் இருக்காரு. அதே இந்திய கவர்னர் யார் அப்படின்னா சிடி தேஷ்முக். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்தியன் கவர்னர் வந்து சிடி தேஷ்முக். ஸோ கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டு பார்த்துங்க, அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து ஃபஸ்ட்டு உமன் டெப்டி கவர்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா J sorry K J Udesh. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உமன் டெப்டி கவர்னர் இருக்கிறாங்க. இன்னொரு பாயிண்ட் நான் வச்சுங்க, ஆர்பிஐக்கு வந்து இது வரைக்கும் வந்து உமன் கவர்னர்ஸே இருந்தது கிடையாது. டெப்டி கவர்னர் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு உமனாக இருந்துக்கிறாங்க. கவர்னராக உமன் இது வரைக்கும் இது வரைக்கும் நாங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணவே கிடையாது ஆர்பிஐயில். அந்த ஒரு பாயிண்ட் நான் வச்சுக்கேன். சரிங்களா? ஸோ இப்போ ஆர்பிஐ கவர்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்திகாந்த தாஸ் அப்படிங்கிறவர். அவர் என்னங்க டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆர்பிஐ கவர்னர். அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? சில சமயம் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய கவர்னர் வந்து எத்தனாவது கவர்னர்னு கேட்பாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நீங்கள் இப்போ இருக்கிற கவர்னர் பேர் தெரியும். ஏன்னா அவர் ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்காரு, அவருடைய டென்யூர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப நாள் இருந்துட்டு இருக்காங்க. நீங்கள் பெரும்பாலும் ஆர்பிஐ கவர்னர் யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். பட் அவர் எத்தனாவது கவர்னர்னு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த் கவர்னர் அவர். சரிங்களா? அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஃபைவ் வந்து தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? கடைசியாக இந்த அஞ்சு பேர் பேரை வந்து தெரிஞ்சு வச்சுங்க, உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஓகே, அடுத்து இன்னொரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு பிரைம் மினிஸ்டர் இருந்தாருங்க மன்மோகன் சிங், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கவர்னராக இருந்திருக்கிறார். ஜஸ்ட் வந்து பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுங்களா. ஸோ இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங்கும் ஆர்பிஐயோட கவர்னராக ஏற்கனவே இருந்திருக்கார். பிளானிங் கமிஷன் மெம்பராக, சாரி பிளானிங் கமிஷன் சேர்மனாகவும் மன்மோகன் சிங் இருந்திருக்கார். அந்த ஒரு பாயிண்ட் வச்சு தெரிஞ்சு வச்சுக்க. ஸோ கவர்னர்ஸ் இந்த பாயிண்ட் வந்து போதும். அதே சமயம் நீங்கள் லாஸ்ட் ஃபைவ் கவர்னர்ஸோட லிஸ்ட் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்பிஐ துணை நிறுவனங்களை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆர்பிஐ சப்சிடிஸ் பற்றி பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ ஒரு அஞ்சு சப்சிடிஸ் இருக்குங்க. சரிங்களா? அஞ்சு துணை நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐக்கு வந்து செயல்பட்டு இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Deposit Insurance and Credit Guarantee Corporation of India அப்படிங்கிறது. Deposit Insurance and Credit Guarantee Corporation of India அப்படிங்கிற அமைப்பு வந்து இருக்குது உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது பேங்க் வந்து திவால் ஆச்சுன்னு வைங்களேன், அப்போ வந்து இந்த அமைப்பினுடைய பேர் நீங்கள் கேள்விப்படலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் பணம் வச்சிருக்கோம் வச்சிருக்கோம் இல்லைங்களா? ஒவ்வொரு பேங்க்லேயும் நம்ம வந்து ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருப்போம், அதில் பணம் வச்சிருப்பீங்களா? அந்த பணத்துக்கு வந்து யாருங்க இன்சூரன்ஸ் பண்ணுறா அப்படின்னா இந்த நிறுவனம் தான் இன்சூரன்ஸ் பண்ணுது. சப்போஸ் நாளைக்கு பேங்க் திவால் ஆயிடுச்சு அப்படின்னா அது என்ன பண்ணுவாங்க, இந்த அமைப்பு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி கொடுக்கப்படும் நமக்கு. சரிங்களா? So Deposit Insurance and Credit Guarantee Corporation of India அப்படிங்கிறது அதிகபட்சம் எவ்வளோ இன்சூரன்ஸ் அப்படின்னா அஞ்சு லட்சங்க. சரிங்களா? அது என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க்கில் வந்து அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பணம் இருக்குது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா என்னங்க, சப்போஸ் உங்கள் பேங்க் திவாலானா கூட இந்த அமைப்பு அந்த பணத்தை உங்களுக்கு கொடுத்துரும். ஓகே, ஸோ அதிகபட்சம் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நமக்கு இன்சூரன்ஸ் வந்து கொடுக்கப்படும் இந்த அமைப்பின் கீழே. இது வந்து ஆர்பிஐ கீழே செயல்பட்டு இருக்குது. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா Bharatiya Reserve Bank Note Mudran Private Limited அப்படிங்கிறது. Bharatiya Reserve Bank Note Mudran Private Limited அப்படிங்கிறது. ஸோ தமிழையும் இதையே படிச்சு வச்சுங்க. சரிங்களா? ஏன்னா அப்படியே உங்களுக்கு கேட்பாங்க உங்களுக்கு. இப்போ நான் வந்து நோட்டு பிரிண்ட் அடிக்கிறீங்க இல்லையா, நோட் வந்து பிரிண்ட் அடிக்கப்படுது இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு அமைப்பு தான் என்னங்க இந்த Bharat Reserve Bank Note Mudran Private Limited அப்படிங்கிறது. ஓகே, ஸோ அதையும் வந்து பார்த்து வச்சுங்க. ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Reserve Bank Information Technology Private Limited அப்படிங்கிறது பெரிய இம்பார்ட்டன்ட் கிடையாது, இது ஜஸ்ட் பேர் தெரிஞ்சு வச்சுக்க, அதே போதுமானது. சரியா? நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா Indian Finance Technology and Allied Service அப்படிங்கிற ஒரு சப்சிடி கம்பெனி இருக்குது. ஃபிஃப்த் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் இன்னோவேஷன் ஹப் அப்படிங்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஓப்பன் பண்ணாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு தாங்க இருந்துச்சு ஆர்பிஐ கீழே, இந்த நாலு அமைப்பு தான் இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணாங்க, இந்த இன்னோவேஷன் ஹப் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இதுக்கே உருவாக்கிறாங்க. பெங்களூர் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ரீசெண்டாக சேர்த்துருக்கனால கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த அஞ்சு என்னங்க பேர் தெரிஞ்சு வச்சுக்க, அதே போதுமான ஒன்று. சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ரெண்டு வந்து இம்பார்ட்டன்ட், ஒன்று ரெண்டு. சரிங்களா? அது ரெண்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பணத்துக்கான இன்சூரன்ஸ் கொடுப்பாங்க. ரெண்டாவது என்னங்க பணம் பிரிண்ட் பண்ணுறாங்க. இதுதான் மேட்ரு அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. சரியா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கூட செயல்படக்கூடிய பயிற்சி நிறுவனங்களை பற்றி பார்க்க போகிறோம். ட்ரைனிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பற்றி பார்க்க போகிறோம். ரிசர்வ் பேங்க் ஸ்டாஃப் காலேஜ் வந்து சென்னையில் இருக்குங்க. ரிசர்வ் பேங்க் ஸ்டாஃப் காலேஜ் அப்படின்னு சென்னையில் வந்து இருக்கிறது. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா college of agriculture banking at Pune. சரி, காலேஜ் ஆஃப் அக்ரிகல்ச்சர் பேங்கிங் வந்து பூனேல வந்து இருக்குது. தென் வந்து பார்த்தீங்கன்னா National Institute of Banking Management வந்து பூனேல இருக்குது. சரி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒரு கொஸ்டின் கேட்டுருக்காங்க இது. சரியா? National Institute of Bank Management அப்படின்னு பூனேல வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா Indira Gandhi Institute of Development Research அப்படின்னு மும்பையில் இருக்குது. சரிங்களா? தென் பார்த்தீங்கன்னா Institute for Development and Research in Banking Technology அப்படின்னு ஹைதராபாத்தில் இருக்குது. சரிங்களா? ஜஸ்ட் அது எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அதே போதும். சரிங்களா? இது எல்லாமே நீங்கள் ஆர்பிஐ இருக்கக்கூடிய ட்ரைனிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படிங்கிறது தான். ரொம்ப முக்கியமாக ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரன்சி பிரிண்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா, நம்மளுடைய நோட்டுகள் அப்புறம் காயின்ஸ் இல்லைங்களா, அது எங்கெங்கே பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? கொஸ்டின்ஸ் இது வந்து சில சமயம் நமக்கு கேட்டுருக்காங்க. ஸோ எங்கெல்லாம் நமக்கு இந்த கரன்சி பிரிண்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு முக்கியமான இன்ஸ்டிடியூஷன் இருக்குங்க இதை பொறுத்த வரைக்கும், இந்த கரன்சி பிரிண்டிங்கை பொறுத்த வரைக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா Security Printing and Minting Corporation of India Limited அப்படிங்கிறது. சரிங்களா? Security Printing and Minting Corporation of India Limited அப்படிங்கிறது. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கவர்மெண்ட் ஓன் பண்ண கம்பெனி. சரிங்களா? கவர்மெண்ட் தானுங்க இந்த கம்பெனியை முழுக்க முழுக்க வச்சுக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா காயின்ஸ் இருக்கு இல்லைங்களா, நம்ம இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின் இருக்குங்களா, இந்த காயின்லாம் வந்து இவங்க வந்து மின்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? இவங்க தான் வந்து மின்ட் பண்ணுறாங்க. எங்கன்னா நாலு இடத்துல பண்ணுறாங்க. சரிங்களா? இந்த நாலு இடம் மேப்பில் கூட இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். இந்த எல்லோ கலர் இருக்குங்களா, இதெல்லாம் வந்து நீங்கள் காயின் மின்ட் பண்ணக்கூடிய இடம் அப்படிங்கிறது. சரியா? ஸோ ஒன்று வந்து நொய்டா, தென் வந்து கல்கத்தா, அப்புறம் ஹைதராபாத், அப்புறம் மும்பை. சரிங்களா? இந்த நாலு இடத்துல என்ன பண்ணுறாங்க, வெறும் காயின்ஸை மட்டும் மின்ட் பண்ணுறாங்க. அந்த எந்த கார்பரேஷன் கீழே வருதுங்க, Security Printing and Minting Corporation of India கீழே வருது. இந்த அமைப்பு வந்து என்னங்க முழுக்க முழுக்க இந்தியன் கவர்மெண்ட் ஓன் பண்ணது. அது முக்கியமான பாயிண்ட் நான் வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட்டு. அப்போ இவங்க வந்து கரன்சி வந்து பிரிண்ட் பண்ணலைன்னா கரன்சியும் பண்ணுறாங்க. சரிங்களா? கரன்சி வந்து ரெண்டு இடத்துல. சரிங்களா? எங்கெங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாசிக் அப்புறம் திவாஸ், இந்த ரெண்டு இடத்துல என்ன பண்ணுறாங்க, கரன்சி பிரிண்ட் பண்ணுறாங்க. பத்து ரூபா, இருபது ரூபா, ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபாங்க கரன்சியை பிரிண்ட் பண்ணக்கூடிய இடமாக இது இருக்குது நமக்கு. ஓகே, ஸோ கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுங்க. ரைட்டா? அடுத்த ஒரு நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Bharatiya Reserve Bank Note Mudran Limited. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, நோட் வந்து பிரிண்ட் பண்ணுறாங்க. எங்கேன்னா ரெண்டு இடத்துல பண்ணுறாங்க. சார் அந்த ரெண்டு இடமுங்க மைசூர் அப்புறம் சல்போனி. மைசூர்லேயும் பண்ணுறாங்க, அப்புறம் சல்போனி, இந்த ரெண்டு இடத்துலையும் பண்ணுறாங்க. முக்கியமான பாயிண்ட் என்ன, இதை வந்து யார் ஓன் பண்ணுறா, ஆர்பிஐ ஓன் பண்ணுறாங்க.
டிஃபரன்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த அமைப்பை வந்து வச்சிருக்கிறது யாருன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. ஸோ இதை வச்சிருக்கிறது யாருங்க? RBI. இந்த டிஃபரன்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காயின்ஸை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க என்ன கவர்மெண்டோட கண்ட்ரோல் தான் இருக்கும், சரிங்களா? ரொம்ப டீப்பாக தேவையில்லை, ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுங்க, அதே போதுமான ஒன்று. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த RBI வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். அவங்களுடைய ரோல் என்ன, பவர், ஃபங்க்ஷன், இது என்ன என்ன வேணால் சொல்லலாம் நம்ம. ஓகே, பார்க்க போகிறோம். ஒரு ப ஒரு பதினஞ்சு இருக்குங்க பாயிண்ட்டு. சரி, அவங்களுக்கு புக்கில் அப்படியே இருக்கக்கூடிய பாயிண்ட் அது, அந்த பாஞ்சு பார்த்து வச்சுங்க, நமக்கு பெட்டர். எப்படி கொஸ்டின் கேட்டால் எழுத முடியும் நம்மளால். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்தியாவுக்கான மானிட்டரி அத்தாரிட்டியாக இவங்க இருப்பாங்க சொல்கிறாங்க. பண அதிகார அமைப்பாக இந்த RBI வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ அது என்ன மானிட்டரி அத்தாரிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மானிட்டரி அப்படின்னு என்ன? பணங்க, சரியா? மானிட்டரினா பணம், நூறுரூவா, ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபா இல்லையா? இப்போ இந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புழக்கத்தில் இருக்கு இல்லையா, நம்மக்கிட்ட புழக்கத்துக்கு இல்லையா, அந்த பணத்தை வந்து முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னா RBI தான் பண்ணுறாங்க. மக்கள் வந்து பணம் எவ்வளோ இருக்கணும், அதாவது அதிகமாக பணம் புழக்கம் இருக்கணுமா, கம்மியான பணம் புழக்கம் இருக்கணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது யாருங்க? RBI தான் முடிவு. மானிட்டரி அத்தாரிட்டின்னு நம்ம சொல்கிறோம். அதனால நம்ம அதுங்க பண அதிகார அமைப்பாக RBI செயல்படுதுன்னு நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத மானிட்டரி பாலிசி பற்றி பார்ப்போம், அப்புறம் உங்களுக்கு புரியும் உங்களுக்கு. சரி, எப்படி வந்து பணத்தை கண்ட்ரோல் பண்ணுறாங்க அவங்க, எப்படி வந்து பணப்புழக்கத்தில் குறைக்கிறாங்க, அது இப்போ நம்ம மானிட்டரி பாலிசி பற்றி பார்க்கும்போது உங்களுக்கு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் இதை மானிட்டரி அத்தாரிட்டின்னு நான் வச்சுக்கோங்க, சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இஷ்யூர் ஆஃப் கரன்சின்னு சொல்கிறாங்க. காகித பண வெளியீடு வந்து பண்ணுறாங்க RBI தான் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ நமக்கு வந்து பணம் அச்சிட்டு RBI ஒரு கவர்னர் கையெழுத்து போட்டு தானுங்க இந்த பணம் நமக்கு வருது இல்லையா? அப்போ இந்த பணத்தை வந்து யாருங்க இஷ்யூ பண்ணுறா? RBI தான் இஷ்யூ பண்ணுறாங்க. ஓகே, அது ரெண்டாவது பாயிண்டாக சொல்கிறாங்க. ஸோ அதனால சொல்கிறாங்க இந்த RBI தான் என்ன பண்ணுறாங்க, கரன்சி அண்ட் கிரெடிட் சிஸ்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதா சொல்லப்படுது. இது தான் கேட்டுருக்காங்க கொஸ்டினில், சரிங்களா? அப்படியே கொடுத்து கேட்டுருக்காங்க. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க, சரியா? கரன்சியும் கிரெடிட் சிஸ்டத்தையும் யாருங்க மெயின்டைன் பண்ணுறா? RBI தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஓகே, நான் ஏற்கனவே சொன்னது உங்களுக்கு பணம் எவ்வளோ வந்து புழக்கத்தில் இருக்கணும், கடன் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது RBI ரோல் தான். அதையும் உங்கள் பாயிண்டாக சொல்லிக்கணும் நம்ம. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை வந்து வெளியிடக்கூடிய ஒரே அதிகாரம் பெற்ற அமைப்பு RBI தான், சரிங்களா? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நினச்சாலும் பண்ண முடியாது, RBI பண்ண நினச்சதான் நீங்கள் பணத்தை வெளியிட முடியும். மூணாவது முக்கியமான பாயிண்ட்டு, ஃபேக் கரன்சி மேலே ஆக்ஷன் எடுக்கக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறது RBIக்கு இருக்குது அப்படிங்கிறது, சரிங்களா? கலனோ கலனோட்டு இருக்கு இல்லைங்களா, கலனோடுடைய புழக்கத்தை வந்து கட்டுப்படுத்துது அப்படிங்கிறது RBI கையில் தான் இருக்குது அப்படிங்கிறது. இந்த மூணு பாயிண்ட் சொல்கிறாங்க, அந்த மூணு பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுங்க இந்த இஷ்யூ ஆஃப் கரன்சியை பொறுத்த வரைக்கும், சரியா? ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா இஷ்யூர் ஆஃப் பேங்கிங் லைசன்ஸ் சொல்கிறாங்க. இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேங்க் இருக்குது இல்லையா? எஸ்பிஐ பேங்க் இருக்குது, இந்தியன் பேங்க் இருக்குது, அது போக பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பேங்க் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க், ஐசிஐசிஐ, ஆக்சிஸ் பேங்க்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த பேங்க்குலாம் பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் கொடுத்தா தான் ஆரம்பிக்க முடியும், எல்லாருமே பேங்க் ஆரம்பிக்க முடியாது. அப்போ அந்த லைசன்ஸ் யார் தரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா RBI தான் லைசன்ஸ் தர முடியும், சரிங்களா? ஸோ எல்லா பேங்க்கான லைசன்ஸ் யார் தராங்க?
ஆர்பிஐ தான் கொடுக்குறாங்க. So issue of banking licence நம்ம சொல்கிறோம், முக்கியமான ரோலாக இருக்குது. ஸோ அதுக்கான உரிமை வந்து எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா section twenty two of banking regulation act nineteen forty nine. சரிங்களா? ஆர்பிஐ regulation act nineteen forty nine section twenty two கீழே பண்ணுறாங்க, இந்த லைசன்ஸ் கொடுக்கக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறது ஆர்பிஐக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஒரு பாயிண்ட் நான் நான் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா பேங்கர் டு கவர்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசுக்கான வங்கியாக செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இங்கே அரசு அப்படிங்கிறதுங்க மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பேர்த்துக்குமே பொருந்தும். ஓகே, மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பேர்த்துக்குமே பொருந்தும். ஸோ என்ன பண்ணுறாங்க இவங்க கவர்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாதாரண காமன் மேனாக நாம வந்து பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க, பணத்தை போட்டு வைக்கிறோம், இல்லைன்னா நம்ம வந்து லோன் வாங்குறோம், இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ சேம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசு என்ன பண்ணுவாங்க, ஆர்பிஐ கிட்ட வந்து பணத்தை வச்சிருப்பாங்க. அதுமாதிரி ஷார்ட் டைம் கிரெடிட் வாங்குவாங்க. சரிங்களா? கடன் வந்து ஷார்ட் டைமாக வாங்குவாங்க, அல்லது பாண்டு செக்யூரிட்டி இருக்குங்களா, அதெல்லாம் ஆர்பிஐ மூலியமாக தான் பண்ணுவாங்க, கவர்மெண்ட் வந்து செயல்படுத்துவாங்க. சரிங்களா? இப்போ கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் இருக்குங்களா, பாண்டா போடுறீங்களா, அதெல்லாம் நீங்கள் ஆர்பிஐ மூலியமாக தான் பண்ண முடியும் நமக்கு. ஸோ அதை மாதிரி கவர்மெண்ட்டுக்கான பேங்கராகவும் ஆர்பிஐ இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் சம்மந்தமான விஷயங்களில் அட்வைஸ் பண்ணுறதுக்கான அதிகாரமும் ஆர்பிஐ இருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த பாயிண்ட் நான் வச்சுங்க. சரிங்களா? ஆர்பிஐக்கு வந்து அரசுக்கு வந்து பேங்கிங் சம்மந்தமாக அட்வைஸ் பண்ணுற அதிகாரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாயிண்ட் நான் வச்சுங்க. அடுத்து ஸோ அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்பிஐ வந்து பேங்கர்ஸ் பேங்க் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் கொஸ்டின் கேட்டுருக்காங்க. சரிங்களா? பேங்கர்ஸ் பேங்க் அப்படிங்கிறது எந்த பேங்கை குறிக்குன்னு சொல்றாங்க, ஆர்பிஐ பேங்கை குறிக்குது நமக்கு. சரிங்களா? அது என்ன வங்கிகளின் வங்கி அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ நாம் எப்படி வந்து ஒவ்வொரு பேங்க்கில் நம்ம வந்து அக்கௌண்ட் வச்சிருக்கோம் இல்லையா, அதே மாதிரினா எல்லா பேங்க்கும் ஆர்பிஐ கிட்ட அக்கௌண்ட் வச்சிருக்கணும். சரிங்களா? கொஞ்சம் பணம் டெபாசிட் பண்ணி வச்சிருப்பாங்க, கொஞ்சம் கடன் வாங்கி வச்சிருப்பாங்க. இது எல்லாமே என்ன பண்ணுவாங்க, பேங்க் வந்து நம்ம ஆர்பிஐ கிட்ட பண்ணுவாங்க. எப்படி நாம் வந்து பேங்க்கில் பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணுவாங்க, பேங்க்ஸ்லாம் வந்து ஆர்பிஐ கிட்ட வந்து பண்ணுவாங்க. அதனால நம்ம பேங்கர்ஸ் பேங்க்னு நம்ம சொல்கிறோம். So R B I is the bank of all banks in India. இந்தியாவுக்கு எல்லா பேங்க்குமான வங்கியாக செயல்படுது. ஸோ பேங்கர்ஸ் பேங்க் அந்த வார்த்தையை நான் நான் வச்சுக்கேன். ஆறாவது பாயிண்ட் என்ன பற்றியா ரொம்ப முக்கியமான ஒன்று, நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. லெண்டர் ஆஃப் லாஸ்ட் ரெசார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசி நிலை கடன் ஈவோன் அப்படிங்கிறத நீங்கள் தமிழில் சொல்லக்கூடிய மீனிங் அப்படிங்கிறது. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில பேங்க் வந்து திவாலாக ஸ்டேஜ் இருக்குன்னு வைங்களேன். இப்போ திவாலாக ஸ்டேஜ்னா என்னங்க, பேங்க்கில் வந்து கடன் கொடுத்துருப்பாங்க, அந்த கடன் திருப்பி வந்து வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். அது என்ன பண்ணாங்க, டெபாசிட் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலையில் பேங்க் வந்து ஒரு சிக்கலில் மாட்டிருக்கு அப்படின்னா அப்போ வந்து யார் உதவி செய்வாங்க, ஆர்பிஐ தான் அதுக்கான உதவி செய்ய முடியும். அந்த பேங்க் என்ன பண்ணாங்க, இன்னும் கொஞ்சம் பணத்தை கொடுத்து அது சரி, அது வந்து சாரி அது வந்து எனக்கு அந்த சிக்கல்லேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகளை பண்ணுறதுக்கான ஒரே ஒரு அதிகாரம் பெற்று அப்படிங்கிறது ஆர்பிஐ தான் பண்ண முடியும். ஸோ அதான் நம்ம லெண்டர் ஆஃப் லாஸ்ட் ரெசார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக பிரச்சனை போய் நிற்கிறீங்க, ஆர்பிஐ கிட்ட நிற்க முடியும், அவங்க தான் நமக்கு பணம் கொடுக்க முடியும். யார் நமக்குன்னா பேங்க், சரிங்களா, கொடுக்க முடியும். அதான் லெண்டர் ஆஃப் லாஸ்ட் ரெசார்ட் அப்படிங்கிறது. நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக பார்த்து வச்சுங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது என்னங்க கிளியரிங் ஹவுஸாக செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அது என்ன கிளியரிங் ஹவுஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் செட்டில்மெண்ட்ஸ் இருக்குங்களா, டிரான்சாக்ஷன். இப்போ நம்ம வந்து ஒரு எஸ்பிஐ பேங்க் வந்து ஆக்சிஸ் பேங்க் நம்ம பணம் அனுப்புறோம் அப்படின்னா அப்போ அந்த செட்டில்மெண்ட் நடக்கும் இல்லைங்களா ரெண்டு பேங்க் இடையில. அந்த செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது என்ன ஆர்பிஐ மூலியமாக நடந்துடும் நமக்கு. ஏன்னா எல்லா பேங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐல நாங்கள் ஃபண்டிங் வச்சிருப்பாங்க, டெபாசிட் வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து அது மூலியமாக டிரான்சாக்ஷன் பண்ணிப்பாங்க. ஸோ என்னங்க கிளியரிங் ஹவுஸாக ஆர்பிஐ செயல்படுவாங்க. ஓகே, எதுக்குங்க? பேங்கிங் டிரான்சாக்ஷனுக்காக. மொத்தம் பதினாலு கிளியரிங் ஹவுஸ் வந்து ஆர்பிஐ வந்து மேனேஜ் பண்ணுறதாக சொல்லப்படுது. ஓகே, பாயிண்ட் பார்த்து வச்சுங்க, கிளியரிங் ஹவுஸாக செயல்படுவாங்க அப்படிங்கிற முக்கியமான பாயிண்ட். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான point, custodian of foreign exchange reserve. சரிங்களா? அந்நிய செலவணி பாதுகாவலனாக செயல்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபாரின் எக்ஸ்சேஞ்சுனா என்னங்க? டாலர்ஸ் இருக்குது, யூரோ இருக்குது இல்லைங்களா? இதெல்லாமே என்னங்க நமக்கான ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து யாருங்க கஸ்டடியன்? ஆர்பிஐ அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ எந்த சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா foreign exchange management act nineteen nineteen கீழே இது என்ஃபோர்ஸ் பண்ணப்படுதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த சட்டத்தை பார்த்து வச்சுங்க, இந்த டெஃபினேஷன் பார்த்து வச்சுங்க. கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க நிறைய தடவை. So foreign exchange management act nineteen ninety nine அப்படிங்கிறத பார்த்து வச்சுங்க. அதுவே இங்கே ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் உடைய கஸ்டோடியன் அப்படிங்கிறது ஆர்பிஐ. ஸோ ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் என்னங்க? டாலர்ஸு, அப்புறம் என்னங்க மற்ற கண்ட்ரிஸோட கரன்சிஸ் இங்கே ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறா. அவனுடைய ரிசர்வே யாருங்க? ஆர்பிஐ தான் வந்து இருக்கிறாங்க நமக்கு. ஓகே, ஸோ அடுத்த பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா இது வந்து எக்கனாமிக்ஸோட ரெகுலேட்டராக செயல்பட சொல்லப்படுச்சுங்களா. இது பெரிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் கிடையாது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்மளுடைய இன்ஃப்ளேஷன் எவ்வளோ, சரிங்களா, நமக்கு பண வீக்கம் எவ்வளோ இருக்குது, ஜிடிபி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது, நம்மளுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் எந்த அளவுக்கு இருக்குது, சேமிப்பு எந்த அளவுக்கு இருக்குது, இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. மேக்ரோ எக்கானமி வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. அதுக்கு ஏற்ற ரெகுலேஷன்ஸ் வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ஆர்பிஐ கிட்ட இருக்குது, சரிங்களா. ஸோ ரெகுலேட்டர் ஆஃப் எக்கானமியாகவும் இவங்க ஆர்பிஐ செயல்படுறாங்க அப்படிங்கிறதா ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் கிடையாது, ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுங்க, சரியா. அடுத்தது பத்தாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கர அரசுடைய கடன் பத்திரங்களை வந்து இவங்க வந்து மேனேஜ் பண்ணுவாங்க. கடன் பத்திரம் நாங்கள் கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் அப்படிங்கிறது, அது கவர்மெண்ட் பாண்ட்ஸ்னு வச்சுங்களேன். அதை வந்து யாருங்க நம்ம ஆர்பிஐ மூலியமாக தான் பேங்க்ஸ் வந்து கொடுக்க முடியும். ஸ்டேட் பேங்காக சாரி ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சரிங்களா. ஸோ கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ்னால் என்ன, பாண்ட் என்ன அப்படிங்கிறத பெருசாக தேவை கிடையாது. ஸோ ரொம்ப டீப்பாக போக வேண்டாம், சரியா. ஸோ அரசுடைய கடன் பத்திரங்களை இவங்க வந்து மேனேஜ் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு வச்சுங்க, அது போதுமான பாயிண்ட். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் உங்களுக்கு. இப்போ இந்த பேமெண்ட் அண்ட் செட்டில்மெண்ட் சிஸ்டம் இருக்குங்களா, அதை வந்து முழுக்க முழுக்க ரெகுலேட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ தாங்க. அது என்ன பேமெண்ட் அண்ட் செட்டில்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஆர்டிஜிஎஸ் பண்ணுறோம் இல்லைங்களா. பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அக்கௌண்ட் இன்னொரு அக்கௌண்ட் நம்ம ஆர்டிஜிஎஸ் பண்ணுறோம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம்பிஎஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, இல்லை யூபிஐ பண்ணுறோங்களா. ஸோ இதே மாதிரி என்ன பேமெண்ட் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இவங்க ரெகுலேட் பண்ணுறாங்க, சரிங்களா. அதுக்கான சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா payment and settlement system act two thousand seven இருக்குது. அதுக்கு கீழே தான் என்னங்க இவங்களுக்கான அந்த ரெகுலேட்டரி அது சூப்பர்வைஸ்க்கான பவர் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, சட்டத்துடைய ஆண்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் நமக்கு.
Okay, so payment and settlement system என்னங்க, நம்ம பேங்க் டிரான்சாக்ஷன் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்கு நம்ம நிறைய பேமெண்ட் மெத்தட் பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா. நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா. நீங்கள் வந்து ஒருத்தங்க பணம் அனுப்பணும் அப்படின்னா நம்ம ஆர்டிஜிஎஸ் மூலியமாக அனுப்பலாம், இல்லைனா ஐஎம்பிஎஸ் மூலியமாக அனுப்பலாம், இதெல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா. அதுதான் எங்கள் பேமெண்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது. அது முழுக்க முழுக்க எனக்கு ஆர்பிஐ தான் அதை சூப்பர்வைஸ் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மானிட்டரி டேட்டாஸை வந்து இவங்க பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஸோ மானிட்டரி டேட்டாஸ்னால் என்னங்க, பணம் சம்மந்தமான டேட்டாஸ், பணவியல் சம்மந்தமான டேட்டாஸ் அப்படிங்கிறது. ஸோ முக்கியமாக என்னங்க இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது. இப்போ நம்ம நாட்டில் எந்த அளவுக்கு பணவீக்கம் இருக்குது அப்படிங்கிறது, அது வந்து என்னங்க ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா நம்முடைய ரீட்டைல் ப்ரைஸ் இண்டெக்ஸாக இருக்கலாம். இதெல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணுறது யாருன்னா ஆர்பிஐ ரிலீஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் இதை ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம். சரிங்களா? அரசு என்ன பண்ணுறாங்க, சாரி ஆர்பிஐ என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் வந்து அந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி இருப்பாங்க. அந்த கமிட்டி வந்து நீங்கள் நம்ம நாட்டில் இவ்வளோ இன்ஃப்ளேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் மாற்றுவாங்க. ஓகே, ரொம்ப டீப்பாக தேவையில்லை, ஒரே பாயிண்ட் நான் வச்சுக்க, இந்த மானிட்டரி டேட்டாஸ் அப்படிங்கிறது இவங்க வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. ஸோ அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐஎம்எஃப் இருக்குங்களா, இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் அப்படிங்கிறது. சரிங்களா? இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் இருக்குங்களா, அதனுடைய இந்தியாவுடைய ரெப்ரசன்டேட்டிவ்னா ஆர்பிஐ தாங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. சரிங்களா? ஐஎம்எஃப் உடைய இந்தியாக்கான ரெப்ரசன்டேட்டிவ் ஆர்பிஐ செயல்படுவாங்க. சரியா? ஸோ அடுத்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இந்த வங்கியுடைய குறை தீர்ப்பாய திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க, பேங்கிங் ஆம்பஸ்மெண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த ஸ்கீம் வந்து எப்போ உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இந்தியாவில் உருவாக்கப்பட்டுச்சு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? இது எதுக்கு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு பேங்க்கில் ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் வந்து பேங்க் வந்து உங்கள் மேலே ஏதோ சப்போஸ் நீங்கள் ஒரு லோன் வாங்கிக்கிறீங்க, உங்களுக்கு சரியாக ட்ரீட் பண்ணல, சரிங்களா? அல்லது நீங்கள் வந்து ஒரு ஒரு கஸ்டமராக இருக்கிறீங்க, உங்களுக்கு சரியாக ட்ரீட் பண்ணல அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாங்க, இங்கே போய் நம்ம முறையிட முடியும். ஆர்பிஐ கீழே என்ன பண்ணலாங்க, இந்த ஆம்பஸ்மெண்ட் ஸ்கீமுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அதுக்கு என்னங்க அவங்க நிறைய ஸ்டெப்ஸ் இருப்பாங்க. ஓகே, ஸோ இந்த பேங்கிங் ஆம்பஸ்மெண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறது ஆர்பிஐ தான் அதுக்கு தலைமையாக இருக்குது. சரிங்களா? அவங்க அங்கே தான் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். சரிங்களா? பேங்கிங் சம்மந்தமாக அதுக்கு அதேமாதிரி இன்சூரன்ஸுக்கு தனியாக ஒரு அமைப்பு இருக்குது, நமக்கு அது தேவையில்லை. ஸோ நம்ம பார்க்க வேணாம். சரியா? ஸோ பேங்கிங்கை பொறுத்த வரைக்கும் ஆர்பிஐ தான் இந்த ஆம்பஸ்மெண்ட் ஸ்கீம் கீழே வருது. ஸோ அவங்க தான் நீங்கள் எல்லா பேங்க் மாதிரியும் நடவடிக்கை எடுப்பாங்க. இது எப்போ உருவாக்கப்பட்டுச்சுன்னா தொண்ணூத்தஞ்சில் உருவாக்கப்பட்டுச்சு, பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? ஸோ லாஸ்ட் ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோட் ஆஃப் ஸ்டாண்டர்ட் வந்து கொண்டு வந்தாங்க. சரிங்களா? அப்போ பேங்க்ஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்க என்ன பண்ணுறாங்க, சாரி பேங்க்ஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த ஸ்டாண்டர்ட் பார்க்கணும் இல்லையா? ஸோ எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய ஃபைனான்ஸ் சிஸ்டத்தில் இருக்கும் ஸ்டாண்டர்ட் பார்க்கணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணுறாங்க, banking codes and standard of standard boards of India அப்படின்னு உருவாக்கப்படுது. ஒரு வாரியம் வந்து உருவாக்கப்படுது. அந்த வாரியம் யாருக்கு வந்து ஆர்பிஐ வந்து வருது. அவங்க தான் இந்த ஸ்டாண்டர்ட் வந்து மெஷர் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இதே போதும், பார்த்து வச்சுங்க. பெரும்பாலும் எனக்கு தாண்டி உங்களுக்கு ஆர்பிஐ சம்மந்தமான கொஷின்ஸ் வர வாய்ப்புகள் கிடையாது.